இந்த கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் முடிந்த பிறகு நவம்பர் மாதம் நான் ஜெர்மனியில் வசிப்பதால் அங்கு சன்னா வந்திருந்தார். அந்த சமயத்தில் வந்திருந்த சமயத்தில் அவர் ஏறக்குறைய நிறைய சிந்தனை அவருக்கு இருந்தது. அந்த சமயத்தில் என்னிடம் சொன்னார், நான் 2 திட்டங்கள் வைத்திருக்கின்றேன், அந்த 2 திட்டங்கள் மிக முக்கியமானவை, சமூகத்திற்கு நான் செய்ய வேண்டிய திட்டங்கள் என்று சொன்னார். ஒன்று, தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவை, அதாவது அழிந்து கொண்டிருக்கின்ற பௌத்தத்தை தமிழ்நாட்டில் மீட்டெடுக்க வேண்டும். எங்கெல்லாம் கோயில்கள் அபேண்டன் கோயில்களாக பௌத்த விகாரைகள் இருக்கின்றதோ அங்கேயெல்லாம் பாதுகாப்பு உருவாக்கி பௌத்த அமைப்பை நான் கட்டமைக்க வேண்டும் என்று ஒன்றை சொன்னார். இரண்டாவதாக அவர் சொன்னதுதான் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அம்பேத்கர் இதுவரை எழுதிய, பேசிய அல்லது ஆவணப்படுத்திய அனைத்தையுமே அவர் ஆவணப்படுத்த வேண்டும், அது ஒரு மாபெரும் கனவு என்று சொன்னார். ஏறக்குறைய 20 ஆண்டுகளாக நான் கனவு கொண்டிருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன் இப்பொழுது அது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் என்று அந்த காலகட்டத்தில் எனக்கு சொன்னார். எனக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு மலைப்பு. ஏனென்றால் நானும் ஒரு ஆய்வாளர், நிறைய நூல்கள் எழுதி கொண்டிருக்கின்றேன். ஒரு நூல் எழுதுவதென்றால் எவ்வளவு களப்பணி இருக்கும் என்பதெல்லாம் தெரியும். அப்போது எப்படி எவ்வளவு நூல்கள் எழுத போறீங்கன்னு கேட்டபோது சொன்னார், 50 நூல்கள் வரும் அந்த தொகுப்பில்னார். எனக்கு பெரிய அதிர்ச்சி. எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு கேட்டேன். சொன்னார், 2-3 ஆண்டுகள்னார். அப்போது எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. எத்தனை பேர் செய்ய போகின்றீர்கள் என்று கேட்டேன். நான் ஒருவர் தான் செய்ய போகின்றேன். ஏறக்குறைய 20 ஆண்டுகளாக நான் அனைத்து தகவல்களையும் சேகரித்து விட்டேன். அதை இனிமேல் நான் அதனை சோதித்து விட்டு தரவுகளை சரிபார்த்து விட்டு நான் அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும், அதுதான் எனது பணி என்று சொன்னார். அந்த நவம்பர் மாதம் முடிந்த பிறகு டிசம்பர் மாதம் ஒரு ஹை லெவல் ஃப்ரேம் ஒர்க் ஒன்று, 50 நூல்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த 50 நூல்களையும் அவர் ஒரு ஃப்ரேம் ஒர்க் ஒன்று வடிவமைத்து விட்டார். நானும் அவ்வப்போது பார்த்து கொண்டே இருந்தேன். அடுத்ததாக ஜனவரி மாதம் அவர் மெட்ராஸ் வந்து விட்டார். அதற்கு பிறகு இங்கே அதற்கான செயற்குழு, அதாவது 2022 அதில் பல குழுக்களை உருவாக்கினார். அதில் மலேசியாவில் ஒரு குழு, ஐக்கிய அரபு நாடுகளில் ஒரு குழு, பிறகு அமெரிக்காவில் ஒரு குழு, ஐரோப்பாவில் ஒரு குழு, அமெரிக்காவில் ஒரு குழு என்று சில குழுக்களை உருவாக்கி நண்பர்களிடம் அம்பேத்கரியம் பற்றிய கருத்துக்களை எல்லாம் கொண்டு சென்று சேர்த்தார். பிறகு ஒரு மொழிபெயர்ப்பு குழு. ஏனென்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அம்பேத்கர் தமிழில் எழுதவில்லை என்பதால் கடிதங்களை மொழிபெயர்க்க வேண்டும் என்று ஒரு குழு ஒன்று, அதற்கு அவர் குழு ஒன்றை நியமித்தார். அந்த குழு அமெரிக்காவிலிருந்து செயல்பட்டார்கள். அதில் திரு மாணிக் ராஜேந்திரன் அவர்களும் வந்திருக்கின்றார். அவர், அருள்மொழி அவர்கள் மற்றும் இன்னும் சில தோழர்கள் இணைந்து கொண்டார்கள். நானும் அந்த குழுவில் இருந்தேன். ஒரு வருடம் அந்த குழு இயங்கியது. ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு, பிறகு மராட்டியிலிருந்து ஆங்கிலத்துக்கு, பிறகு ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு என்ற வகையில் இந்த மொழிபெயர்ப்பை அவர் செய்து கொண்டிருந்தார். அப்புறம் திட்டத்தை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று நிறைய முயற்சிகள் செய்து கொண்டிருந்தார். பிறகு கடிதங்கள் அனைத்துமே அதை ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று உருவாக்கி அதன் வழியாக அவற்றை ஆவணப்படுத்தும் முயற்சியையும் மிகவும் சிறப்பாக செய்தார். அதற்கு மராட்டிய சகோதரர் சமீர் அவர்கள் இந்த பணியில் இணைந்து செயலாற்றினார். சில மொழிபெயர்ப்புகள் சிலர் அந்த குழுவில் இருந்தவர்கள் அதை கூகுள் டிரான்ஸ்லேட் செய்து விட்டார்கள். ஆனால் இறுதியில் அத்தனை கடிதங்களையும் மறுபடியும் மீள்பார்வை செய்து அனைத்தையுமே மறுபடியும் சரியான மொழிபெயர்ப்பாகவும் கொண்டு வந்தார் நமது கௌதம் சன்னா அவர்கள். பிறகு இந்த ஆவணங்களை பெறல், அதாவது அவர் சேகரித்த பல தொகுப்புகள், இது கடந்த 20 ஆண்டுகளாக சேகரித்த பல தகவல்களை வைத்துக்கொண்டு மட்டும் இந்த நூல்களை, இந்த 50 நூல்களையும் உருவாக்கிவிடவில்லை. நான் 2021இலிருந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். அங்கு ஐரோப்பா வரும்பொழுதெல்லாம் நெதர்லாந்தில் இருக்கின்ற லைப்ரரி, பிறகு பிரிட்டிஷ் லைப்ரரி, பிறகு இணையத்தின் வழியாகவே Australian library, Congress library, American Congress library, இந்த மாதிரியான நூலகங்களிலிருந்து பல ஆவணங்களை தேர்ந்தெடுத்து செய்தார். பிறகு பிரிட்டிஷ் லைப்ரரியில், பிரிட்டிஷ் நூலகத்தில் இருக்கின்ற ஆவணங்களை எடுக்க வேண்டும் என்பதற்காக ஈழத்தமிழர் ஒரு நண்பர் இருக்கின்றார், ஸ்ரீகாந்தன் என்று, அவரிடம் தொடர்ச்சியாக தொடர்பில் இருந்து இந்த ஆவணங்கள் எல்லாம் சரிபார்த்து நேரிலும் இணையத்தின் வழியாகவும் இந்த ஆவணங்களை எல்லாம் அவர் ஆவணப்படுத்தினார். இந்த 2021இலிருந்து இந்த பணி செய்து கொண்டிருந்தது. சில நேரங்கள் என்ன, நான் 2 மாதங்கள் ஜெர்மனியில் இருப்பார், இல்லாட்டி 6 வாரங்கள் ஜெர்மனியில் இருப்பார். அதற்கு பிறகு அவர் தமிழ்நாட்டில் தான் இருப்பார், நான் ஜெர்மனியில் இருப்பேன். ஆக அந்த காலகட்டங்களில் அவர் இங்கே ஒரு அறையிலேயே பூட்டி கிடப்பார், ஒரு அறைக்குள்ளே தான் இருப்பார். வீட்டில் இருக்கிற இங்கே எங்களுடைய சாலிகிராமம் இருக்கிற வீட்டில் அந்த அறைக்குள்ளேயே தான் இருப்பார். அந்த அறையிலேயே இருந்து கொண்டு மணிக்கணக்கில் இந்த வேலையை செய்து கொண்டிருப்பார். இரவில், ஏன்னா எங்களுக்கு 3.5 மணி நேரம் அல்லது 4.5 மணி நேரம் நேர வித்தியாசம் இருக்கும். அந்த சமயத்தில் நான் எந்த நேரத்தில் கால் பண்ணாலும் அவர் வந்து அவைலபிளாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அப்போ சொல்லுவேன், சாப்பிட்டீங்களான்னு. ஓ, இரவாயிட்டா, இன்னும் சாப்பிடலையே, சாப்பாடு இல்லையே வீட்டில் அப்படின்னு அவர் சொல்கிறது பல நேரங்களில் நான் பார்த்துருக்கேன். சில நேரங்கள் இன்னும் சில நண்பர்கள்ட்ட இடையில வரும்போது அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு சில நண்பர்கள் கோச்சிக்குவாங்க, என்ன சாப்பாடு வாங்க சொல்றீங்களா, நான் ஒரு வழக்கறிஞர் ஆச்சே, நான் எப்படி சாப்பாடு வாங்கிட்டு வர முடியும் அப்படி சில பேர் கோவித்துக் கொள்வதால் அவர் வந்து அதை கூட அந்த பணி கூட விட்டு விட்டு மதியம் சாப்பாடு எத்தனையோ நாட்கள் அவர் வந்து இழந்திருக்கின்றார். இது வந்து விசிகாவின் தலைவர் அவர்கள் முதல்ல வந்து 6000 கிராமங்களுக்கு இந்த நூல்களை கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்று பேசினார். ஏனென்றால் 2022ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி தான் இந்த நிகழ்ச்சி தொடங்கியது. இப்போ கட்சியில் வந்து ஏறக்குறைய 6000 கிராமங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று தலைவர் அவர்கள் சொல்லியும் இந்த 3 ஆண்டுகளில் நாம் இதுவரை சேகரிப்பது 600 பதிவுகள் மட்டும்தான் என்பது எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை தருகின்றது. ஏனென்றால் அவ்வளவு கல்விமான்கள், அவ்வளவு அரசு அதிகாரிகள், அவ்வளவு படித்தவர்கள் இருக்கின்ற இந்த கட்சியில் வெறும் 640 பதிவுகள் தான் நடந்திருக்கின்றதா என்று பார்த்தால் எனக்கு ஒரு வெளியிலிருந்து பார்க்கின்ற எனக்கு மிகுந்த ஆச்சரியமாகவும் கவலையாகவும் இருக்கின்றது. ஏன் இதில் இந்த திட்டத்தில் இவர்கள் ஈடுபடவில்லையே என்ற ஒரு ஆதங்கமும் எனக்கு இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பணி என்பது ஒரு கட்சிக்கான பணி மட்டுமல்ல, இது சமூகத்துக்கான பணி. இப்போ இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அம்பேத்கரியன் பற்றிய நம்ம தகவல்களை கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த உண்மையான தொகுப்பை நாம் அனைவரும் நாம் வீட்டில் வைத்திருக்க வேண்டும் அல்லது நமது கிராமத்தில் வைத்திருக்க வேண்டும். இது மிக முக்கியம். அம்பேத்கரை நாம் போற்றுகின்றோம், அம்பேத்கர் பெயரை சொல்லுகின்றோம், அதனால் கைத்தட்டல் பெறுகின்றோம் என்பது மட்டும் மாத்திரம் முக்கியம் அல்ல. உண்மையிலே அம்பேத்கர் என்ன சொன்னார் என்பதை படிக்க வேண்டும் அல்லவா? அது படித்தே ஆக வேண்டும் என்றால் நமக்கு ஒரிஜினல் டெக்ஸ்ட் என்பது இந்த நூலில் இருக்கின்றது. ஆக இதை கட்டாயமாக இதை படிக்க வேண்டும். ஆக இனிமேலாவது இந்த நூல்களை ஒவ்வொரு கிராமத்திற்கும் தன்னால் முடிந்த அளவிற்கு நீங்கள் கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த தருணத்தில் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் 50 தொகுதிகளை வாங்கிக் கொள்வதாக, அதாவது 50 கட்டுகள் வாங்கிக் கொள்வதாக உறுதியளித்திருக்கின்றார். அவருக்கு எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது கௌதம சன்னாவின் உடல்நிலை உங்களுக்கெல்லாம் தெரியும், மிகவும் மோசமான ஒரு நிலையில் இருக்கின்றார். ஏனென்றால் கடந்த அந்த 4 ஆண்டுகள் பணி என்பது அவரது உடல்நிலையை மிக மிக பாதித்து விட்டது, மிகுந்த பாதித்து விட்டது. அவருடைய அல்சர் பெயின் அப்படிங்கிறது வந்து ஒரு சிவியர் சுச்சுவேஷனில் இருக்கும் பொழுது, அது மட்டும் இல்லாமல் முதுகுத்தண்டெல்லாம் மிகவும் பாதிப்படைந்த நிலையில் இருக்கின்றார். எனக்கு இது தெரிந்திருந்தால் நான் வந்து ஆரம்பத்தில் இந்த பணியை அவர் செய்வதற்கு நான் விட்டிருக்க மாட்டேன் என்று நினைக்கின்றேன். ஒரு வகையில் வந்து இது கௌதம சன்னா அவர்கள் அம்பேத்கருக்கு கட்டியிருக்கின்ற ஒரு கோயில். அந்த கோயிலை அப்படியே மூடி வைக்கிறதா அல்லது திறந்து வழிபாடு செய்வதா என்பதை நான் உங்கள் கைகளில் விட்டு விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.